Hi friends, KRISHOBA Krishnan. Very good afternoon to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நம்ம குரூப் 2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் நீங்கள் தரமாக படிச்சுட்டு இருக்கீங்க. அதே மாதிரி குரூப் 4 ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன் இந்த 3 மாதம். ஸோ அதன்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி படிங்க. நம்ம வீடியோ பதிவு கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கம்பேக். கம்பேக்னு என்ன? ஒரு இடத்துல நம்ம தோல்வி கண்டு, தோல்வினா என்னது? அந்த இடத்துல நம்ம பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம், இல்லை அந்த இடத்துல நம்ம நினச்ச மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்காது. ஸோ அதில் நம்ம வந்து ரொம்ப மனசளவில் ரொம்ப காயப்பட்டு கஷ்டப்பட்டு அழுது, ஓகேங்களா, ரொம்ப புலம்பி சிந்தனை எங்கெங்கேயோ உள்ளே போய் வெளியில் வர முடியாமல் இருந்து, அதுக்கப்புறம் திரும்பவும் சரி ஓகே நமக்கு வேறு வழி இல்லை, நம்ம திரும்பவும் இந்த லைனுக்கு வந்து தான் ஆகணும், நம்ம படித்து தான் ஆகணும், நம்ம விட்டுற முடியாது. வருத்தங்கள் கவலைகள் அழுகை எல்லாமே இருக்க தான் செய்யும். பட் திரும்பவும் நீங்கள் எழுந்து வரீங்கல்ல, திரும்ப நம்ம இது வந்து ரீஸ்டார்ட் பண்ணலாம்னு எழுந்து வரீங்கல்ல, அந்த கம்பேக் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, சும்மா போன தடவை நீங்கள் எக்ஸாம் எழுதி கிடைக்கல அப்படிங்கும்போது திரும்பவும் நீங்கள் எப்பவும் போல் நார்மலாக படித்து வர்றீங்கல்ல, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு வெறித்தனமாக இருக்கணும். அந்த கம்பேக் அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்கல்ல. ஒரு வேளை நீங்கள் அடிபட்டிருக்கீங்க, அடிப்பட்ட காயம் இன்னும் ஆறல, அந்த அடிப்பட்ட காயத்துக்கான மருந்து எங்கே தெரியுமா இருக்குது? அடுத்து வரக்கூடிய தேர்வில் தான் இருக்குது. அந்த தேர்வில் நீங்கள் சரியாக எழுதக்கூடிய அந்த OMR சீட்டில் அந்த ரிசல்ட்டில் தான் உங்களுக்கான மருந்தே இருக்குது. பட் அந்த அடிப்பட்ட காயம் இன்னும் அந்த காயத்தோடவே தான் இருக்கும், புரியுதுங்களா? அந்த காயத்தோட வலி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு ஒரு முழு மருந்து அப்படிங்கிறது வரக்கூடிய தேர்வில் தான் இருக்குது. அந்த தேர்வில் உங்களுடைய வெற்றியில் தான் இருக்குது. ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி அந்த கம்பேக் அப்படிங்கிறது வெறித்தனமாக இருக்கணும், எப்பவும் போல் இருக்கக்கூடாது, வெறித்தனமாக இருக்கணும். நான் குரூப் 4ல் விட்டுட்டேன், ஆமாம் குரூப் 4ல் விட்டுட்டேன். ஆனால் டிஎன்பிஎஸ்சி நான் விடலை. குரூப் 4ல் எக்ஸாம் எழுதுறதுல நான் சரியாக பண்ணாமல் விட்டுட்டேனே தவிர அதுக்காக நான் குரூப் 4ஏ எழுதாமல் விட்டுட்டேன், டிஎன்பிஎஸ்சியே விட்டுட்டேன் அப்படிலாம் கிடையாதுல்ல. கம்பேக் கொடுக்குறீங்களே, அந்த கம்பேக் எப்படி இருக்கணும்? வெறித்தனமாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி நான் செயல்பட்டதை விட அதிக மடங்கு நான் செயல்படணும். இதுக்கு முன்னாடி நான் படித்ததை விட அதிகமாக படிக்கணும். இதுக்கு முன்னாடி நான் பாசிட்டிவாக இருந்ததை விட இன்னும் நான் அதிகமாக பாசிட்டிவாக இருக்கணும். இதை மைண்டில் எப்பவுமே வச்சுக்குங்க, ஓகேங்களா? உங்களை சுற்றி 4 பேர் 4 கேட்குறாங்க, இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல, நீ இன்னும் இத்தனை நாள் இப்படியே தான் படிச்சுட்டு இருப்பியா, நீ எத்தனை நாளைக்கு இதே பண்ணிகிட்ருப்ப, ஒவ்வொரு டைம் இதே தான் சொல்கிற, எக்ஸாம் இது தப்பு பண்ணிட்டா அது தப்பு பண்ணிட்டா ஒவ்வொரு டைம் இதே சொல்கிற, உனக்கு இது சரி வராது, இது நீ விட்டுரு, இது ஏன் லாக்கி இல்லை நீ, ஸோ எவ்வளோ வேணால் சொல்லட்டுமே, எல்லாமே சொல்லக்கூடிய இடத்துல தான் அவங்க இருக்காங்க, நம்ம கேட்கக்கூடிய இடத்துல தான் இருக்கும். ஏன்னா நமக்கான வெற்றி நம்ம அடையிற வரைக்கும் அவங்க சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும். அவங்க சொல்கிறக்கூடிய வார்த்தைகள் அவங்க உச்சரிப்பு இருக்க தான் செய்யும். ஏன்னா நம்ம அந்த பொசிஷனில் நிற்கிறோம், நம்ம அந்த இடத்துல இருக்கோம், வேறு வழி கிடையாது. ஒவ்வொரு டைமும் நம்ம தோற்று தோற்று தோற்கிறதுனா என்னது? இந்த இடத்துல சரியாக பர்ஃபார்மன்ஸ் நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம வெளியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இந்த இதுலையும் நீ வந்து ஃபெயில் ஆகிட்டியா, ஒன்றும் பண்ண ஃபெயில் ஆங்கிறதுங்க அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த எக்ஸாம் ஃபெயில் ஆகிட்டியாங்கிறது தான்.
பட் நமக்கு இந்த தேர்வு, அதாவது டிஎன்பிசிலே நம்ம ஃபெயில் ஆனவங்க கிடையாது. ஏன்னா அடுத்தடுத்த இதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணி வந்துட்டுருக்கீங்கனாலே உங்களுக்கு தோல்விங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் மற்றவங்களுடைய சொசைட்டி என்ன பண்ணும், நீ அவ்வளோதான், இவன் இதே விஷயம் இதே புராணத்தை தான் போன எக்ஸாமுக்கு என்ன புராணம் பண்ணணும், இந்த வருஷமும் அதே புராணம் தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஒவ்வொரு டைமும் எக்ஸாம் எழுத வேண்டியது, அழுக வேண்டியது, திரும்ப எக்ஸாம் படிக்க வேண்டியது. பைத்தியக்காரனாக இருப்பானா இருக்குது, இவன் பைத்தியக்காரியாக இருப்பாளுக்குன்ட்டு நமக்கு ஒரு முத்திரை குத்துவாங்க. ஆமாம் குத்துவாங்க. இதுக்கு நம்ம போயிட்டு என்ன பண்ணிக்கூடாது, ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வருத்தப்படக்கூடாது. நீங்கள் வருத்தப்பட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது உண்மையாயிடும். ஒருத்தர் நம்மளை அப்படி சொல்கிற வருத்தங்கிறது எதுக்கு இருக்குன்னா, நான் ஏன் இந்த எக்ஸாம் நான் வந்து சரியாக பண்ணாமல் விட்டேன், ஏன் நான் இந்த தப்பு நான் பண்ணேன், ஈஸியான கேள்வி, நான் ஏன் வந்து பெஸ்ட்டாக கொடுக்காம விட்டேன், எங்கே என் தப்பு நடந்துச்சு, ரிவிஷனில் பண்ணாமல் விட்டேனா, இல்லை படித்ததை ரீகால் பண்ணாமல் போயிட்டேனா, இல்லை நான் தெரிஞ்சு எக்ஸாமில் ஒரு பதட்டத்தில் விட்டு வந்துட்டேன்னா, டைம் மேனேஜ்மெண்ட் சரியாக பண்ணாமல் விட்டேன்னா, அதை நினச்சி நீங்கள் வருத்தப்படுங்க, கவலைப்படுங்க. அது எப்படி சரி பண்ணணுங்கிறது யோசிங்க. இவங்களுக்கு பதில் சொல்லணும், இவங்க இதை சொல்கிறாங்க, இவங்க அதை பண்ணுறாங்க, இவங்க நம்மளை இப்படி நினைக்கிறாங்க, அப்படி தான் நினைப்பாங்க, வேறு வழி கிடையாது. நீங்கள் சூப்பராக எக்ஸாம் எழுதிட்டு வந்தாலே 4 குறை கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்கக்கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் நாலஞ்சு தடவை எழுதி உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க உங்களை வந்து நல்லதாக சொல்லுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. உங்களுக்கு தான் தெரியுமே அவங்கள பற்றி, அவங்ககிட்ட இருந்து என்ன வார்த்தைகள் வரும்னு தெரியுமே. இப்போ எக்ஸாம் முடித்து வெளியில் வரும்போது நமக்கு சரியாக பண்ணலை அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம மைண்டுக்குள்ளே வர்றவங்க என்னென்னா, இவங்களுக்குலாம் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், இவங்களே என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, நம்ம மேலே ஒரு சிலர் அதிகமாக நம்பிக்கை வச்சுருக்கவங்களே நம்மளை பார்த்து என்ன சொல்லிடுவாங்க, என்ன நீ இவ்வளோ தூரம் நீ அப்படிலாம் படித்த இப்படிலாம் படித்த, நீ வாங்குன்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், வாங்காமல் போயிட்டே டக்குன்னு சொல்லிடுவாங்க. வேறு வழி கிடையாது. ஏன்னா உங்கள் மேலே அதிகமான எதிர்பார்ப்பு வச்சுட்டாங்க. நீங்கள் படிக்கிறத பார்த்து, நீங்கள் நைட்டும் பகலும் படிக்கிறத பார்த்து அந்த எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. ஈவன் நாமளே அந்த எதிர்பார்ப்போடு தான் நம்ம எக்ஸாம் போயிருப்போம், நம்ம நல்லா பண்ணிடலாம், இந்த தடவை பெஸ்ட்டாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு. பட் இது கவர்மெண்ட் ஜாப்பில் வெறும் நம்ம செமஸ்டர் எக்ஸாமோ ஸ்கூல் எக்ஸாமோ கிடையாது. கவர்மெண்ட் ஜாப் பல்லாயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் எழுதுகிறாங்க. அதில் நம்ம எழுதிட்டுருக்குறோம். ஒரு சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் கிடையாது, டோட்டலாக எவ்வளோ சப்ஜெக்ட் படிக்கிறோம், அவ்வளோவும் படித்து அவ்வளோ ரிவிஷன் பண்ணி இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து நின்னாகணும். அப்படிங்கும்போது ஒவ்வொரு தோல்வியுமே நமக்கு வந்து ஒரு பாடம் தான். அது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிடைக்கணும், ரெண்டாவதுலேயே கிடைக்கணும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. சின்ன சின்ன தோல்வி தான் நமக்கான ஒரு பாடம். அந்த தோல்வி என்னென்னா, தோல்வி நிறைய இருக்கும்போது உங்களுக்கான வெற்றி எப்படி தெரியுமா இருக்கணும், கொஞ்சம் டாப்பில் இருக்கணும். சார் ஒவ்வொரு வருஷம் நான் எழுதிட்டு இருக்கேன், நான் 6-7 வருஷமாக எழுதுகிறேன் சார், நான் 8 வருஷமாக எழுதிட்டு இருக்கேன் சார். 8 வருஷமாக எழுதி 9வது வருஷம் நீங்கள் போஸ்டிங் வாங்கும்போது அந்த போஸ்டிங்கோட வேல்யூ எப்படி தெரியுமா இருக்கணும், சொல்லும்படியாக இருக்கணும். 8 வருஷம் போராடி 9வது வருஷம் போஸ்டிங் எடுத்தான் பாரு, மொதல் 100 ரேங்க்குள்ள எடுத்து அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதுதான் 8 வருஷம் போராட்டத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வினை பயனுங்கிறது. அதுதான் 8 வருஷம் போராட்டத்துக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் எப்படி இருக்குன்னா சாதாரணமாக இருக்கக்கூடாது.
அதனால தான் சொல்கிறேன், கம்பேக் எப்படி இருக்கணும், வெறித்தனமாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து குரூப் 4ல் விட்டுட்டீங்க, 5 வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன் சார், நான் கிட்டத்தட்ட ஒரு 15 எக்ஸாம் 20 எக்ஸாம் எழுதியிருப்பேன், 10 எக்ஸாம் மேலே எழுதியிருப்பேன். ஒவ்வொரு டைம் நான் விட்டுட்டே வரேன். அப்போ அடுத்த எக்ஸாம் வரும்போது என்ன பண்ணணும் நம்ம? சும்மா அதே மாதிரி பார்டர் பாஸில் செகண்ட் பேஸ் கவுன்சிலிங்கில் கவுன்சிலிங் வரையும் போனேன், ஒரு மார்க்கில் போச்சு, கடைசி சீட் எனக்கு கிடச்சிச்சு, நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். இதெல்லாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே எடுத்துருக்கலாமே, ஏன் செகண்ட் அட்டம்ப்லேயே எடுத்துருக்கலாமே. இவ்வளோ தூரம், இவ்வளோ நாட்கள், இவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணி, இவ்வளோ கஷ்டங்கள் அனுபவிச்சு, இவ்வளோ பேர் திட்டு வாங்கிட்டு வந்து சாதாரணமாக ஒரு கடைசி ரேங்க் எடுத்து நான் போஸ்டிங் கிடச்சிருச்சு, ஆஹா அப்படி இருக்கக்கூடாது. அந்த டாப் 100 ரேங்க்குள்ளே ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் நம்ம உள்ளே போகணும். நாம் எந்த இடம் சூஸ் பண்ணணும், நான் எனக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் வேணும், எனக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணும்னு நான் தான் டிசைட் பண்ணுவேன். அவங்க கொடுக்குறத நான் எடுக்கக்கூடாது. உன்னை இந்த பாருங்கள், உனக்கு இதாக இருக்குது, இந்த 4 இடத்துல 4 போஸ்டிங் இருக்குது, இது மட்டும் தான் நீ சூஸ் பண்ண முடியும். அவங்க எனக்கு ஆப்ஷன் கொடுக்கக்கூடாது, நான் சூஸ் பண்ணணும். எனக்கு தேவையானது எனக்கு எல்லாமே இருக்கணும், நான் சூஸ் பண்ணணும். அப்போ நான் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போகணும், நான் ஃபஸ்ட்டு 100 ரேங்க்குள்ளே எடுக்கணும். கம்பேக்குங்கிறது அப்படி தான் இருக்கணுமே தவிர நீங்கள் லாங் கேப் ஆகிடுச்சு நீங்கள் வருத்தப்படுறதுல பிரோஜனம் கிடையாது. அப்படி வருத்தப்பட்டு நீங்கள் கடைசி, நான் தான் சொல்கிறேன், தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் நம்ம ரேங்க் வந்து பின்னாடி வர்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எப்படி வச்சுக்கணும்? 4-5 வருஷமாக நான் படிக்கிறேன், இவ்வளோ எக்ஸாம் எழுதியிருக்கேன், பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. இவ்வளோ எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், இவ்வளோ தூரம் அடிபட்டிருக்கேன், எனக்கான ரிசல்ட் அப்படிங்கிறது 4 பேர்த்துட்டு நான் சொல்லும்படியாக இருக்கணும். 4 பேர் சொல்லும்போது கூட, ஓ அவ்வளோவா, நீங்கள் 90வது ரேங்கா, 100வது ரேங்கா, ஓவரால் ரேங்கில் நீங்கள் 10வது ரேங்கா, ஓவரால் ரேங்கில் நீங்கள் 20வது ரேங்கா, அந்த மாதிரியான ரேங்கு நம்மளை பார்க்கும்போது திகைப்பாக இருக்கணும். நீங்கள் எத்தனை வருஷமாக படிக்கிறீங்க? 6 வருஷமாக. 6 வருஷமாக படித்து நான் வருங்க ஒரு எக்ஸாமில் கூட நான் வந்து அந்த கட் ஆஃப் ரேஞ்சு நான் எடுக்கவே இல்லை. ஆனால் 7வது தடவை நான் படித்து எழுதும்போது, 7வது வருஷம் நான் படித்து எழுதும்போது, இல்லை 5வது வருஷம், 5 வருஷம் நீங்கள் எழுதிருக்கீங்க, 6வது வருஷம் நான் இங்கே எக்ஸாம் எழுதுறீங்க. எழுதும்போது நான் எழுதின இந்த TNPSC group 4 எக்ஸாமில் 6 வருஷம் கழித்து நான் வந்து எழுதுகிறேன். இந்த குரூப் 4ல் நான் இவ்வளோ எடுத்திருக்கேன், இந்த குரூப் 2ல் நான் இவ்வளோ எழுதியிருக்கேன், இவ்வளோ மார்க் நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிற அந்த ஒரு மார்க் வந்து மற்றவங்களுக்கு ஒரு திகைப்பாக இருக்கணும். அது இன்னமும் நம்ம சொல்லணும். அது வந்து அந்த 6 வருஷம் போராட்டத்துக்கு கிடைச்ச ஒரு மதிப்பு. நம்ம சொல்லுவாங்க, ஏ இங்கே பாரு 5 வருஷமாக எழுதுனா கிடைக்கவே இல்லை, 6வது வருஷம் எழுதுனா பாரு, டாப் மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு கவுன்சில் சொந்த ஊர்லேயே விஓ போஸ்டிங் எடுத்தான் பாரு, சொந்த ஊர்லேயே நல்ல போஸ்டிங் எடுத்தான் பாரு, அந்த மாதிரி இருக்கணும். அதுதான் நீங்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு மருந்தாக இருக்கும். அதை மைண்டில் வச்சுட்டு போங்க. என்றைக்கும் உங்களை நீங்கள் குறைச்சி எடுப்படாதீங்க. உங்களுக்கான அனுபவங்கிறது அதிகம். யார் எவ்வளோ வருஷம் படிச்சிருக்கீங்களோ அதான் உங்களோட அனுபவம். எத்தனை வருஷம் எக்ஸாம் எழுதிருக்கீங்களோ அதான் உங்களோட அனுபவம். உங்களுடைய அனுபவத்துக்கு உண்டான மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற நினைங்க. சும்மா வந்து நான் பார்டர் பாஸ் எடுக்கிறேன் 170 கட் ஆஃப், ஏன் 170 180 எய்ம் பண்ணுங்க. ஏன் அந்த கட் ஆஃப் வந்து நீங்கள் வந்து ஓகே பாஸ் பண்ணால் போதும், நமக்கு வந்து நம்மளுடைய கம்யூனிட்டியில் நமக்கு இவ்வளோ ரிசர்வேஷனில் இந்த ரேங்க்குள்ளே எடுக்கணும், ஏன் டாப் ரேங்க் எய்ம் பண்ணுங்க? ஏன் முடியாதுன்னு நினைக்கிறீங்க? ஏன் டாப் ரேங்க்? நீங்கள் ஒன்றும் இல்லை, இதே கொஸ்டின் பேப்பரை நீங்கள் நல்லா படிச்சுட்டு இதே குரூப் 4 கொஸ்டின் பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியே 160 கேள்வி இருக்கும். ப்ரூஃபில் 20 வந்திருந்தா கூட நீங்கள் தான் டாப் மோஸ்ட் ரேங்கு. வெறும் 100 ரேங்க்கில் நீங்கள் வந்திருப்பீங்க.
உங்கள் கம்யூனிட்டியில் 10 ரேங்க்குள்ளே வந்திருப்பீங்க. அப்போ அந்த எபிலிட்டி உங்களுக்கு இருக்குது, அதுக்கு தகுந்த கொஸ்டினும் வந்திருக்கு. நீங்கள் பண்ண சின்ன சின்ன தப்பில் அந்த டாப் ரேங்குங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எங்கே தெரியுமா போயிருக்கு? நீங்கள் அந்த டோட்டல் கட் ஆஃபே எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பேக்கில் போயிட்டீங்க. நீங்கள் பண்ண சின்ன சின்ன தப்பு அதை மைண்டில் வச்சுக்குங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு கப்பலில் எப்படி ஒரு சின்னதாக ஒரு ஓட்டை வந்துச்சுன்னா கப்பலே கவுந்துரும்பாங்களே, அது மாதிரி தான். அந்த ஓட்டை ஏற்படுற மாதிரி நீங்கள் பண்ணிடாதீங்க. அந்த சின்ன சின்ன ஓட்டைகள் தான் உங்களுக்கான அஸ்திவாரமே இருக்குது. அந்த அஸ்திவாரத்தையே அப்படியே என்ன பண்ணிவிடும், ஆட்டி விட்டுரும். நீங்கள் அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வரக்கூடிய தேர்வில் நான் எடுக்கக்கூடிய மார்க் அப்படிங்கிறது 4 பேர் திகைப்பாக இருக்கணும். அந்த மாதிரி கம்பேக் கொடுங்க. சும்மா வந்தேன் படித்தேன் போன எக்ஸாம் மாதிரி திரும்பவும் அரைச்சமாகவே அரைச்சிக்கிட்டே இருக்கேன், எப்பவும் போல தான் நான் பண்ணுறேன், திரும்ப அடுத்த எக்ஸாம் விடுறது, இது வந்து எப்படின்னா, இது நீங்கள் மற்றவங்க சொல்கிற மாதிரி தான். மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, நீ இப்படியே இதே கதையே பண்ணிட்டுரு, ஒரு ஒரு வருஷமும் இதே மாதிரி சொல்லிட்டே இரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ணல, எப்பவும் போல் ஒரே தப்பு ஒரே மாதிரி ப்ரிப்பரேஷன் அதே தான் பண்ணிகிட்ருக்கோம். என்ன எக்ஸ்ட்ரா பண்ணோம், நம்மளுடைய ஒரு ஹார்ட் ஒர்க்கில், நம்மளுடைய ஒரு ஸ்டடி மெத்தடில் நம்ம என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம், என்ன ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட் என்ன போட்டங்கிறது நமக்கு தெரியணும். திரும்ப நான் அதே படித்தேன் அதே படித்தேன் அதே படித்தேன், எப்பவும் போல் படித்து எப்பவும் போல் தமிழில் 80 85 இதே மார்க் வாங்கிட்டு இருந்தால் எப்போ 90 95 வாங்குவீங்க? எப்போ 100க்கு எய்ம் பண்ணுவீங்க? உடனே கொஸ்டின் கஷ்டம், அங்கேருந்து கேட்டாங்க இங்கேருந்து கேட்டாங்க, ஆப்ஷனில் ட்விஸ்ட் வச்சாங்க. என்ன ஆப்ஷனில் ட்விஸ்ட் வச்சாங்க? 4 கொஸ்டின் ஆப்ஷனில் ட்விஸ்ட் வச்சுட்டா மீதி 90 கேள்வி டேரெக்டாக கேட்டாங்களே, அதுக்கு எங்கே போனீங்க? நேற்று வந்து அவங்க புது ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுறாங்க, ஓகே, அவங்களுக்கு ஆப்ஷன் பார்க்குறப்ப டக்குன்னு கன்ஃபியூஷன் ஆகுதுன்னா ஓகே. 4-5 வருஷமாக எழுதுறீங்க, உங்களுக்கு ஆப்ஷன் என்ன? டேரெக்டாக உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துடணுமா? டேரெக்டாக ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துடணும். கம்பராமாயணத்தை எழுதியவர் யார்? கம்பர் அப்படின்னு கொடுத்துடணும். அப்படி கொடுத்துட்டா உங்களுக்கு கொஸ்டின் ஈஸி. அதை ஊரே போடுமே, ஊரே போடு. நீ அதுக்கப்புறம் அந்த கொஸ்டினில் நீங்கள் 180 எடுத்தாலும் வேஸ்ட்டு தான். ஏன்னா 180க்கு கிடைக்காது. ஏன்னா 185க்கு மேலே மீதி எல்லாரும் எடுத்திருப்பாங்க. இங்கே எவ்வளோ மார்க்குங்கிறது முக்கியம் கிடையாது. ஒரு கஷ்டமான ஒரு மாடரேட்டான கொஸ்டினில் நீ எவ்வளோ டாப் மோஸ்ட் மார்க் எடுக்கிற அதுதான் இங்கே தேவை. நீ கொஸ்டின் ஈஸி ஈஸி, நீ உனக்கு ஈஸின்னா எல்லாருக்கும் தானே ஈஸி. ஏன் நீ ஈஸியாக எதிர்பார்க்குற? கொஸ்டின்ஸ் எப்பவுமே மாடரேட்டாக தான் வரணும், ட்விஸ்டோட தான் வரணும், கொஞ்சம் டஃப்பாக தான் வரணும். நீங்கள் வேண்டிக்கங்க. நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொஸ்டின் ஈஸியாக தான் வரணும். உனக்கு போஸ்டிங் வேணுமா, ரேங்க் வேணுமா? நீங்கள் வெளியில் போய் பெருமையாக சொல்லல, நான் வந்து பார்த்தோன்னா 170 மார்க். நீங்கள் 90 கிட்ஸில் இருந்தீங்கன்னா தெரியும். 90 கிட்ஸ்லாம் உங்களோட 10th mark எல்லாம் கேட்டால் 410 400 நம்ம சொல்லுவோம். 410 தானா அப்படின்னு இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஏன்னா நாம் அப்போ 400 மார்க்குங்கிறது நமக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கு. அப்போலாம் நம்ம ஸ்கூல் ஃபஸ்ட்டுங்கிறதே ஒரு 4-5 பேர் தான் ஒரு 400க்கு மேலே இருப்பாங்க, மீதெல்லாம் 300 சில்லறை தான் இருப்பாங்க. அப்போலாம் 400 டச் பண்ணுறதுங்கிறது கஷ்டம். இப்போல்லாம் கடைசி மார்க்கே 400 தான் அப்படிங்கிறதுக்கு. 450லாம் ஒரு சாதாரண மார்க்குங்கிறாங்க. 450 எத்தனை ஆகிறாங்கன்னா தெரில, அது 20வது 25 ஆகிறாங்க. அப்போ 400க்கு மேலேங்கிற மார்க்குங்கிறது ரொம்ப சாதாரணமாக போயிடுச்சு.
அது மாதிரி தான் இப்போ கட் ஆஃப் அப்படிங்கிறது இயல்பாக வந்து எல்லாமே அடுத்தடுத்த இதுக்கு போயிட்டுருக்கு. கொஸ்டின் ஈஸி அப்படின்னா எல்லாருமே அந்த கட் ஆஃப் ரீச் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் வெளியில் போய் சொல்லிக்கலாம், நான் 170 போட்டிருக்கேன் கொஸ்டின் குரூப் 4ல் கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக வந்துச்சு, 170 போட்டேன், 170 போட்டேன், உனக்கு போஸ்டிங் கிடைச்சா இல்லையா? கிடைக்கல. அப்புறம் 170 போட்டு என்ன பெருமையாக என்ன சொல்லுவீங்க? கடைசி அந்த கன்க்ளூஷன் என்ன? வேலை கிடைச்சிச்சா கிடைக்கலையா? எத்தனாவது ரேங்கு? நான் ரேங்க் எனக்கு வருமா வரான்னு தெரில, ஆனால் நான் 170 போட்டிருக்கேன், அது பெருமை கிடையாது. மார்க் டசின் மேட்டர், ரேங்க் எத்தனை? 170னா 170க்கு மேலே உனக்கு வந்து உனக்கு மேலே 2000 பேர் இருக்கான் 170 எடுத்து உன்னோட கம்யூனிட்டிலேயே. அப்போ இவ்வளோ ஈஸியான கொஸ்டின் நீ என்னோட எய்ம் என்ன இருக்கணும்? 185க்கு மேலே இருந்திருக்கணும். கஷ்டமான கேள்வி யாராலுமே ஒரு 170க்கு மேலே எடுக்க முடியாது, ஒரு குறிப்பிட்ட பேர் தான் எடுக்க முடியும். அதில் ஒரு லிஸ்ட்டில் நீ வா, ஓகே. கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக வந்து 170க்கு மேலே எடுக்க பிரயோஜனம் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ மைண்டில் வச்சுக்குங்க. வரக்கூடிய தேர்வில் சும்மா படித்தேன் போனேன்று இல்லாமல் இந்த ஒரு குரூப் 2 இருக்கா, ஒரு 3 மாதம் இருக்கா, வெறித்தனமாக வந்து உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை கொடுங்க. சும்மா ஒரே மாதிரி பண்ணிக்கிட்டு 2 நாள் கழித்து அப்படி அசால்ட்டாக இருக்கிறது, அப்புறம் ஸ்டார்டிங்கில் பயங்கர ஃபயராக நீங்கள் வந்து படிக்கிறது, அப்புறம் 2 நாள் கழித்து அசால்ட்டாக இருக்கிறது, மறுபடியும் மறுபடியும் ஃபயராக படிக்கிறது, அதில் பிரயோஜனமே கிடையாது. கன்சிஸ்டண்ட்டாக படிங்க. ஒவ்வொரு பாடம் ஒவ்வொரு பாடம் ஒவ்வொரு பாடமாக முடிச்சுக்கிட்டே வாங்க. சும்மா மைண்ட் அங்கேயும் அலைப்பாயிரத்தில் பிரயோஜனமே கிடையாது. மைண்டு அலைப்பாயும், குரங்கு மாதிரி அங்கங்கே தாவிட்டு தான் இருக்கும், வேறு வழி கிடையாது. அதை பிடிச்சி ஒரு இடத்துல நிறுத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அது யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது யார் பண்ண முடியும்? சொல்ல தான் முடியும், அது செய்ய முடியாது. செய்ய வைக்கிறது நீங்கள் தான். சொல்கிறது 1000 கருத்து 1000 பேர் சொல்லலாம், பட் அதை நீங்கள் செய்ய வேண்டியது உங்களோட மைண்டில் பொறுத்து தான் இருக்குது. புரியுதுங்களா? இப்போ அடுத்த குரூப் 4 எழுதுறவங்களும் அதே மாதிரி தான். அடுத்த குரூப் 4 எழுதுறவங்க என்ன பண்ணுவீங்க? இன்னும் 1 இயர் இருக்குது. இந்த 1 இயர் நீ வேலிடாக நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டேட் லெவல் ரேங்க் நீங்கள் எடுக்கலாம். சொல்லும் போதே சிரிப்பு தான் வரும், ஸ்டேட் லெவலில் நாமெல்லாம் எப்படி அப்படின்ட்டு. நீ படிச்சுட்டு போய் எழுதிப்பாரு, ஸ்டேட் லெவல் மார்க்கில் ஒன்றுமே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நீ ப்ராப்பராக படித்து ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிட்டு ப்ராப்பராக போய் எழுதிட்டு வந்து பாரு. 160 கொஸ்டின் உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின் போட்டுட்டு வந்து பாருங்கள். ஸ்டேட் லெவல் ரேங்க் நீங்கள் வரீங்களா இல்லையா பாருங்கள். டாப் 10 ரேங்கில் டாப் 100 ரேங்கில் நீங்கள் வந்துடுவீங்க, அவ்வளோதான். அதுக்கு நீ தெரிஞ்ச கேள்வி தப்பு பண்ணாத வரைக்கும் உனக்கான மார்க் அப்படிங்கிறது டாப் மார்க் தான். அதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத மட்டும் யோசிச்சு ப்ரிப்பரேஷனை கொடுங்க. புரியுதுங்களா? எல்லாராலையும் முடியும். இங்கே நல்லா படிக்கிறவங்க படிக்கல, நான் ஸ்கூலில் நல்லா படித்தேன், காலேஜில் நல்லா படித்தேன், அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. இங்கே நீ இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க, இந்த இடத்துல உன்னோட ஃபோக்கஸ் எதில் இருக்குது, நீ எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகாமல் நம்பிக்கையோட யார் எதை சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு வந்து எனக்கு தெரியும் இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் எனக்கு தோல்விங்கிறதே கிடையாது. ஏன்னா ஒரு நாள் ஒரு நாள் நான் சக்ஸஸ் பண்ணுவேன். அதுவும் சொல்லும்படியான எக்ஸாமில் வந்து பார்த்தா நான் சக்ஸஸ் பண்ணுவேன், சொல்லும்படியான மார்க் எடுத்து நான் சக்ஸஸ் பண்ணுவேங்கிறதுல நீ உறுதியாக இருக்கிற வரைக்கும் உனக்கு தோல்விங்கிறதே கிடையாது. அதை நீ உணரணும். மற்றவங்க சொல்கிறாங்கிறதுக்கோசரம் நம்ம கவலைப்பட்டுறக்கூடாது. மற்றவங்க சொல்கிறாங்கன்னா அந்த வார்த்தைகள் நமக்கு காயமாக இருக்கும், அது கொஞ்சம் வருத்தப்படணுமே தவிர ஒருவேளை நம்ம ஃபெயிலியர் தானோ அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதுதான் முக்கியமாக நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயமே அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் போட்டு நீங்கள் பாட்டு படிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபெயிலியருங்கிறது இந்த ஃபீல்டில் கிடையவே கிடையாது.
புரியுதுங்களா? ஸோ கம்பேக் வெறித்தனமாக கொடுங்க. கொடுக்கல அப்படின்னா இனிமேல் கொடுத்துருங்க. ஓகேங்களா? நல்லபடியாக படிங்க. All the best. இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.